மண்டே மார்னிங் சிஸ்டர்இன்லா வீட்டில் wedding இல்லைங்களா, ஸோ அவங்க டாட்டருக்கு எங்கள் வீட்டு சைட்லேருந்து நலங்கு வந்து ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் போல் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நான் இதுக்கு எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட டீட்டெயில்டாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். டின்னருக்கான மெனு வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம என்னமோ சிம்பிள் அப்புறம் ஈஸியான மெனு அப்படின்னு தான் பிளான் பண்ணுவோம். ஆனால் அந்த வேலை வந்து நம்ம குவான்டிட்டி நிறையா செய்யறதுனால ரொம்பவே டைம் வந்து அதிகமாக இழுத்துகிட்டே போயிடுது. So morning six o'clock வந்து ஃபஸ்ட்டு குலாப் ஜாமுன் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஊற வச்சாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய வேலைலாம் எடுக்கும்போது எனக்கு அம்மா அப்பா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. முந்தின நாள் நலங்குக்கு வந்துட்டு அப்படியே ஸ்டே பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து கூட எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. மாமியாரையும் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன், அவங்களுமே வந்துட்டாங்க. ஸோ அப்பா வந்து இந்த தேங்காய் துருவது அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் வீட்டு பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்தாங்களா, அவங்க வந்து இந்த தேங்காயெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி திருவி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்பா எனக்கு வேறு ஏதாவது வேலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்பா வந்து இந்த நலங்குக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலத்தெல்லாம் ரெடி பண்ண சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாலை வந்து வீட்டிலே கோக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். சிஸ்டர்இன்லாவோட சின்ன பொண்ணை தான் வந்து இந்த வரிசை பிளேட் டெக்கரேஷன்ஸ்க்காக கொஞ்சம் கூட ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த மாலையும் அவளே கோத்துட்டு இருந்தாங்க, அம்மாவும் அவளும் சேர்ந்து கோத்தாங்க. சாரீ வந்து இந்த பர்பிள் அண்ட் பிங்க் கலரில் தான் இருந்தது. ஸோ இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் மாலை வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் பிங்க் கலரில் அவ்வளோவா ஃப்ளாட்ஸ் வந்து கிடைக்கல. இந்த நாட்டு ரோஸ் தான் யோசித்தேன். பட் இந்த பூக்கும் அந்த பூக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா, ஸோ மேட்ச் பண்ண முடியல. ஸோ நாங்கள் வந்து இந்த பர்பிள், அதுக்கப்புறம் அதிலே ஒரு ப்ரௌன் கலர், மிடில் வந்து இந்த மினி ரோஸ் இது மாதிரி ஒரு கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபைனலாக அந்த மாலையோட லுக் வந்து இப்படி தான் இருந்தது. பார்க்கவும் சூப்பராக தான் இருந்தது. பரிசு பிளேட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு டின்னருமே எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. என்னோடய அக்கா வந்து இட்லி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்தே இட்லி ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ வரிசை பிளேட்டு டின்னர் எல்லாத்தையும் நாங்கள் வந்து வண்டியில் எடுத்து வச்சுட்டு நாங்களும் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போகும்போதே அங்கே எல்லாமே ரெடியாக இருந்தது. கெஸ்ட் எல்லாமும் எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இமீடியட்டாக வந்து நலங்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வரிசை பிளேட்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டோம். நலங்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் வண்டியிலேருந்து இறக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நலங்கு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
எங்களோட நலங்கு வந்து நாங்கள் ஈவினிங் பிளான் பண்ணதுனால இந்த பவர் கட் பற்றி அவ்வளோவா யோசிக்கல. அன்றைக்கி லைட்டாக கொஞ்சம் மழையும் இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு பவர் கட் ஆகிடுச்சி. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், பவர் வந்ததுக்கப்புறம் பண்ணலான்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி தான் யோசித்தோம். பட் அதுக்கப்புறம் இந்த லைட் வெளிச்ச இந்த விளக்கு வெளிச்சத்தில் பார்க்கும்போது இந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. இதுக்கு முன்னாடி டே லைட்டில் பண்ணது கூட அவ்வளோ அழகாக இல்லை. ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நலங்கு வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் டின்னருக்குள்ளே வந்து பவர் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த நலங்கு ஒர்க் முடித்ததுமே எக்ஸாக்டாக வந்து டின்னருக்கு பவர் வந்துடுச்சு. அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு. முந்தின நாள் நலங்குலலாம் வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு நலங்கு வைக்கணும். தங்கச்சி, அதுக்கப்புறம் மாமா, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் கூப்பிட முடியல. அது வந்து கொஞ்சம் கடகடன்னு அப்படியே பண்ணிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இன்றைக்கி நலங்கு வச்சுருந்தாங்க. அங்கே இருந்த ஜென்ட்ஸ் எல்லாரும் கூட, குட்டீஸு எல்லாருமே வந்து நலங்கெல்லாம் வச்சு பண்ணது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருக்குமே ஒரு ஃபன் மூமெண்ட்டாகவுமே இருந்தது.
நல்லபடியாக நலங்கு வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் டின்னரும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மெனுவில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்துடலாமா? நான் வந்து குலாப் ஜாமுன், அதுக்கப்புறம் மெது வடை ரெடி பண்ணியிருந்தேன். மெயின் மெயின் கோர்ஸில் வந்து இட்லி, சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் mushroom biryani, onion raita, vegetable kurma, chapati, ஃபைனலாக வந்து ஹாட்டாக பாதாம் மில்கோட சர்வ் பண்ணியிருந்தோம்.
சூப்பரா இருக்கு. வேற லெவல்.
யூடியூப்பில் நிறைய இந்த ஃபுட் விலாக்ஸ் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னோடய ஃபுட்டை ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சர்வ் பண்ணி முடித்து எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் எங்களை எல்லாம் உட்கார வச்சு கல்யாண பொண்ணு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களோட நலங்கு ஈவெண்ட் வந்து ரொம்ப ஃபன் ஃபில்டாக சூப்பராகவே நடந்து முடிஞ்சுது.